Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சுலபமான மெத்தடில் இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு பூ போல் இடியாப்பம் நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு இந்த இடியாப்ப தட்டு, இட்லி பானை சட்டி இதெல்லாம் கூட தேவையில்லைங்க. ஆப்பக்கடாய் இருக்குது பாருங்கள், அது இருந்தால் போதும். ஒரே ஒரு நிமிஷத்தில் சூப்பராக வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே சுலபமான மெத்தடில் வந்து நான் இன்றைக்கி சொல்லி காட்டியிருக்கேங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இடியாப்பம் செய்கிறதுக்கு மாவு அளந்துக்கலாங்க. நான் வந்து வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து வறுக்காத பச்சரிசி மாவு தான். நீங்கள் எந்த மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், கடை மாவாக இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேருந்து வந்து நான் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்துக்க போகிறேங்க. மாவு அளக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தட்டி விட்டு அளக்கக்கூடாதுங்க. நான் அளக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி தட்டி விட்டு அளக்கும் போது நம்மளுக்கு மாவு அதிகமாக வருங்க. அதனால நீங்கள் மாவு அளக்கும் போது சும்மா சாதாரணமாக இப்படி தாங்க வச்சு அளக்கணும். அதாவது தட்டி விடாமல் நார்மலாக வந்து அளந்துக்கணுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி தலை தட்டை வந்து அளந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்க கப் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கப் எடுத்திருக்கேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாவது டம்ளர், கிளாஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போது அளந்த மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக இதில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோங்க. நம்ம எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணுங்க. இது தாங்க கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் கூடவோ குறைச்சலோ வந்து ஆட் பண்ணிடாதீங்க. கரெக்டாக வந்து ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணுங்க. இப்போ தண்ணி சேர்த்த பிறகு ஒரு விஸ்கோ இல்லை கரண்டியோ வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எந்த ஒரு கட்டியும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நார்மலாக நம்ம இடியாப்பம் செய்கிறதுக்கு சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு செய்வோம். ஆனால் அது வந்து அந்த பக்குவம் வந்து நிறைய பேருக்கு வந்து சரியாக வராதுங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே சமயம் வந்து நம்ம அந்த மாதிரி செஞ்சால் எப்படி இடியாப்பம் சாஃப்டாக இருக்குமோ அதே மாதிரியே சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்ட பிறகு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம அந்த இடியாப்ப மாவு வந்து நல்லா கலந்து விடணுங்க. கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கை விட்டிங்கன்னா வந்து அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால் கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் நேரத்துலேயே, அதாவது ஒரு ரெண்டு ஒரு ஒன்று ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா வந்து கட்டி பிட கட்டி பிடிக்க ஆரம்பிக்கும். அதாவது கொஞ்சம் திக்காகி வருங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகி வருங்க நம்மளுக்கு. இப்போ கடைசியாக வந்து நம்ம இடியாப்ப மாவு வந்து நல்லா உருண்டு திரண்டு ஒன்றா வந்துருங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி வந்தோன்னே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது வந்து முழுமையாக ஆறட்டுங்க. முழுமையாக ஆறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மாவு ஃபுல்லாக ஆறிடுச்சுங்க. இப்போ மாவை கரண்டியிலேருந்து நல்லா எடுத்து விட்டுட்டு நம்ம கை வச்சு பிசைஞ்சுக்கணுங்க. பிசைகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கையில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு தொட்டுட்டு வந்து பிசைஞ்சிங்கன்னா நம்மளுக்கு கையில் ஒட்டாமல் வருங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் ஒன்றா திரட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இடியாப்பம் மாவு ரெடி ஆயிடுச்சு. இடியாப்பம் பிழியறதுக்கு உரல் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு உரலுமே எடுத்திருக்கேன். அதாவது சில்வரில் உள்ள உரலும் அதுக்கப்புறம் மரத்தில் உள்ள உரல் ரெண்டுமே வந்து எடுத்திருக்காங்க. நான் இன்றைக்கி ரெண்டுலேயுமே வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். சில்வரில் உள்ள இந்த மாதிரி உரலில் வந்து நீங்கள் பிழியும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து கஷ்டமே தெரியாதுங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மரத்தில் உள்ளது வந்து கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் வந்து அதில் இடியாப்பம் வந்து நல்லா மெலிசாக வருங்க. அது ஒன்று தான் டிஃப்ரெண்ட்டு, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆப்பக்கடாயை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணதுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி இடியாப்பம் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பிழிஞ்சிட்டு இதை அப்படியே வந்து மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வேக விட்டுருங்க. இதில் வந்து வர ஆவிலே வந்து இடியாப்பம் வந்து நல்லா வெந்துடும். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து இதை அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டுட்டு ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு முப்பது செகண்ட் மட்டும் மறுபடியும் வந்து மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. ஃபஸ்ட்டு பக்கம் மட்டும்தான் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகணும். அடுத்த பக்கம் வந்து முப்பது செகண்ட் வெந்தால் போதும். இப்போ அவ்வளோதாங்க, நம்ம இடியாப்பத்தை எடுத்துக்கலாம். எவ்வளோ ஒரு சாஃப்டாக ரெடியாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இதை மாதிரி நீங்கள் உங்ககிட்ட இடியாப்ப சட்டி இடியாப்ப தட்டுலாம் பிழியறதுக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஆப்பக்கடாய் இருந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான சாஃப்டான இடியாப்பம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு ஆப்பக்கடாயில் செய்ய விருப்பம் இல்லை, ஆவியில் தான் வேக வச்சு செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நார்மலாக வந்து நீங்கள் இட்லி தட்டு இடியாப்ப தட்டில் வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ இந்த இட்லி தட்டுலேயுமே வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒவ்வொரு குழியிலையுமே வந்து நான் இந்த மாதிரி குட்டி குட்டி இடியாப்பமாக பிழிஞ்சிக்கிறேங்க. இதுவுமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். குட்டி இடியாப்பமாக இருந்தாலும் ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இடியாப்பத்தட்டில் கூட நீங்கள் கொஞ்சம் பெரிய இடியாப்பமாக பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. அது உங்கள் விருப்பம்தான். நான் இப்போ எல்லாத்துலேயுமே வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இதை வேக வச்சுக்கலாங்க. நார்மலாக வந்து இடியாப்பம் வேக வைக்கிற மாதிரி தான். இட்லி சட்டியில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வச்சிடலாங்க. சூப்பரான சாஃப்டான இடியாப்பம் நமக்கு ரெடி ஆயிரும். அடுத்து நான் அந்த மர உரல் இருக்குது பாருங்கள், அதுலேயுமே வந்து நான் உங்களுக்கு இடியாப்பம் பிழியிறேன் பாருங்கள். இதில் வந்து ரொம்ப வந்து தின்னான லேயராக வந்து நமக்கு கிடைக்குங்க. ரொம்ப வந்து மெலிசான இடியாப்பமாக நமக்கு கிடைக்கும் இதில் பிழியும் போது. இதையுமே வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேங்க. சூப்பராக வந்து இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம தொட்டு பார்த்தோம்னா கையில் வந்து ஒட்டக்கூடாதுங்க. இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாங்க. சூப்பரான சாஃப்டான இடியாப்பம் வந்து நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். நீங்கள் இந்த மெத்தடில் செய்யும் போது பிகினஸாக நீங்கள் இருந்தால் கூட சூப்பராக ஃபஸ்ட் டைம்லேயே வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வருங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த இடியாப்பம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்ப கடாயில் செஞ்சதுங்க. எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்ம இட்லி தட்டில் செஞ்சது எல்லாமே வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இந்த இடியாப்பத்துக்கு சூப்பரான ஒரு சைடிஷ் வந்து நான் இந்த வீடியோலேயே ஷேர் பண்ணுறேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா எம்டி குருமாங்க.
நீங்கள் தேங்காய் பாலோடையும் வச்சு சாப்பிட்லாம். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த எம்டி குருமா, அதாவது ஒரு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த எம்டி குருமா வச்சு நீங்கள் இந்த இடியாப்பத்தை சர்வ் பண்ணி பாருங்கள். தட்டில் வந்து ஒன்று கூட இருக்காதுங்க, சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த empty salna எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் வந்து நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து துருவன தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சோம்பு, பொட்டுக்கடலை, கசகசா மூணுமே வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாங்க. எடுத்து அதையுமே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் இதில் ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, சோம்பு, பிரிஞ்சி இலை இது எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டு பொரிஞ்சோன்னா இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட ரெண்டு பச்சை மிளகாவையும் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்காங்க. இதை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வந்து வதங்கினா போதும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து அதையுமே வந்து வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு அதையுமே வதக்கி விட்டுட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையுமே இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் சீக்கிரம் வதங்குறதுக்காக தேவைக்கேற்ப வந்து உப்பு சேர்த்து வதக்குங்க. அப்போ வந்து வெங்காயம் தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வந்துடும். இப்போ இதெல்லாம் மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. நான் என்ன சேர்த்துருக்கேன்னு பாருங்கள். மஞ்சள் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், அப்புறம் வந்து சிக்கன் மசாலா. முக்கியமாக வந்து சிக்கன் மசாலாவும் கரம் மசாலாவும் சேர்த்தாதாங்க நம்மளுக்கு ஹோட்டல் ஸ்டைல் ஃப்ளேவர் வந்து அப்படியே கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ரெண்டு மசாலாவையும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதையுமே சேர்த்து ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரை அலசி தேவைக்கேற்ப நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து சால்னா வந்து ரொம்ப கெட்டியாக வேணும்னா கொஞ்சம் குறைவான அளவில் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் லிக்விடாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கூடுதலாக சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்குறது வந்து உங்கள் விருப்பம் தான். இப்போ வந்து சேர்த்து முடிச்சுட்டு நம்ம குக்கரில் மூடி விசில் போட்டுட்டு ஒரே ஒரு விசில் தாங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு அப்படியே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஹோட்டல் ஸ்டைல் empty salna சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அது ஒரு பத்தே நிமிஷத்துலங்க. டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஹோட்டலில் வாங்குற மாதிரியே இருக்கும். கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கவே இருக்காது. இதில் கடைசியாக வந்து கொத்தமல்லியும் புதினாவையும் கட் பண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் empty salna வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சால்னா இடியாப்பத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போல் நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.